காயத்ரியின் இருட்டின் காதலி கவிதை நூல் வெளியீட்டு நிகழ்விற்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வணக்கத்தை கூறிக்கொண்டு மங்கள விளக்கின் சுடர்களை ஏற்றி வைக்குமாறு தொடர்ந்து மங்கள விளக்கின் சுடரினை ஏற்றி வை தொடர்ந்து இன்று வைக்குமாறு உள்ள ஆசிரியரும் எழுத்தாளருமான ஸ்ரீலேகா பேரும்பகுமார் அவர்களை, நூலாசிரியர் காயத்ரி அவர்களை சுடரேற்றி வைக்குமாறு அன்போடு நன்றி. தொடர் நிகழ்வு இடம்பெறுகின்ற இந்த வீட்டின் பின்புறமாக உள்ள திறந்த வெளி அரங்கிற்கு அழைத்து நிற்கிறேன். இதிலே ஒரு கவிதை இருக்கு. இங்கே ஒரு கவிதை இருக்கு. அதுல நீங்க ஸ்கூல் அடியில ஸ்கூலுக்கும் வந்துட்டு அங்கே ஒரு கவிதை காட்சி நிறைய பேர் சொல்லித்தாரு. சமூக நிலைய காட்டுறது கழிவொழி கலாச்சாரம்.
இதை என்ன ரோ மெட்டீரியல் என்ன ஸ்கிராப் பேப்பர் அதை நீங்கள் சொல்ல வருகிற செய்தி.
காயத்ரியின் இருட்டின் காதலி கவிதை நூல் வெளியீட்டு நிகழ்வு இப்பொழுது ஒரு ரம்மியமான இயற்கை சூழலின் மத்தியிலே ஆரம்பமாகிறது. இந்த நிகழ்விற்கு கவிதைகளை வார்த்தைகளாக மட்டுமின்றி காட்சிகளாகவும் விரித்து ஒரு ரசிக்கக்கூடிய சூழலிலே இன்றைய இந்த கவிதை நிகழ் கவிஞர்கள், எழுத்தாளர்கள், பெருந்தகைகள் அனைவரையும் இந்த நிகழ்விற்கு அன்போடு வரவேற்றுக் கொண்டு மொழிபெயர்ப்பாளர் விமர்சகர் சோப்பா அவர்களும் அதை அந்த இந்த கவிதை நூல் உருவாக்கத்திலே அந்த தரம் கணிப்பிடுவதிலே அவர்தான் பிரதான. ஒரு நீண்ட உழைப்பின் பயனாக விளைந்திருக்கின்ற இன்றைய இந்த இருட்டின் காதலி கவிதை நூல் வெளியீட்டு நிகழ்விற்காக நாங்கள் இங்கே கூடியிருக்கின்றோம். அந்த வகையிலே
நூல் வெளியீட்டு விழாவில் இங்கே வந்திருக்கின்ற எங்களுடைய மூத்த கவிஞர் சோபா ஐயா அவர்களே, இங்கே பெருந்திரளாக வந்திருக்கின்ற அன்பர்களே, முக்கியமாக இந்த நூலினுடைய ஆசிரியர் உலகம் போற்றுகின்ற ஓவியர் ஆசைராசா அவர்களுடைய ஏகபுத்திரி காயத்ரி அவர்களே, ஆசைராசா ஐயா அவர்களுடைய அன்பு துணைவியார் அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற பெரியோர்களே, நூல் வெளியீட்டு நிகழ்விலே கருத்துரையாற்றுவதற்காக வந்திருக்கின்ற அகஞ்சுரக்கும் தொகுதி சிறப்பு வைத்திய நிபுணர் வைத்திய கலாநிதி அன்புக்குரிய நண்பன் அரவிந்தன் அவர்களே, இந்த நிகழ்விலே கவிதை வாசிப்பை ஆற்றுவதற்காக வந்திருக்கின்ற சி ராகவேந்தன் அவர்களே, நூல் அறிமுக உரையை ஆற்றுவதற்கு வந்திருக்கின்ற ஆசிரியர் எழுத்தாளர் ஸ்ரீலேகா பேரின்பகுமார் அவர்களே, ஆசை ராசையா அவர்கள் உடைய ஏகபுத்திரி, அவர் ஒரு பரதநாட்டிய துறையிலே ஒரு துறை தோய்ந்தவராக இருந்த போதும் கவிதை துறையிலே ஈடுபட்டு தன்னுடைய அடுத்த பாய்ச்சலை இங்கே அவர் பாய்ந்திருக்கிறார். தந்தையாலே கிடைத்த பெருமை காயத்ரிக்கு இருக்கிறது, அதுதான் முதலாவது. கடைசியாக காயத்ரியாலே தந்தைக்கு பெருமை வருகிறது, அதை நான் பிறகு சொல்லுகிறேன். இது அவருடைய தந்தையாலே கிடைத்த பெருமை. ஏனென்றால் எங்களுடைய சோப்பா அவர்களும் அவருடைய அணிந்துரையிலே முதல் தந்தையை பற்றி சொல்லித்தான் அங்கால காயத்ரிக்கு போறார். என்றால் அவரை விட்டு நேர காயத்ரிக்கு போக முடியாது. ஒரு வரி என்னை உலுக்கிய வரி, அமரர் ஆசை ராசையா என்று குறிப்பிடும் நிலை எனக்கு விதித்த ஆண்டவன் மீது கடும் கோபம் எனக்குண்டு என்ற ஒரு வரியை சோப்பா எழுதியிருக்கிறார். அது ஒரு உலுக்கிய, அதாவது ஆசை ராசையா என்றவரை அமரர் ஆசை ராசையா என்று குறிப்பிடும் நிலை நிலையை எனக்கு விதித்த ஆண்டவன் மீது எனக்கு கடும் கோபம் இருக்கிறது என்று சோப்பா அவர்களுடைய அது உண்மை வரி. என்றால் ஆசை ராசையா ஐயா அவர்களோடு சோப்பா சார் அவர்களுடைய அந்த உறவு நட்பு உலகம் அறிந்தது. ஆசை ராசையாவை ஐயாவை சொல்லித்தான் காயத்ரிக்கு போகும். இனி வருகிறேன் காயத்ரி அவர்களுடைய நூல். அவரது தோளில் தலை சாய்த்தலையும் அவரது அணைப்புக்குள் தன் நிம்மதியான தூக்கத்தை அனுபவிப்பதையும் விட சொர்க்கமான இடம் அவளுக்கு வேறொன்றும் இல்லை. இதை நானும் அனுபவித்தேன். எனக்கும் ரெண்டு பொம்பளை பிள்ளைதான். அதுகள் இதே உணர்வை என்னோடும் சொல்லுகிறார்கள். இனி சொல்லுவார்களோ தெரியாது, இந்த வயசில் சொல்லுகிறார்கள். ஆனால் காயத்ரி இன்றும் சொல்லுகிறார். சோதனைகள் வரும்போது துவண்டிடாத மன தைரியமும் ஊக்கமும் எனக்கு எனது எழுத்துக்களின் வழியே கிடைக்கிறது. தினமும் நான் என் கவிதைகளுடன் பேசிக்கொள்வேன். அதனால் தான் இன்று என் கவிதைகள் வழியாக நான் உங்களுடன் பேசிக்கொள்ளுகிறேன் என்று அவருடைய முன்னுரை சொல்கிறார்.
திருமதி சுஜீவா சிவதாஸ் அம்மையார் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன். மல்லிகை தாயகம் சஞ்சிகையினுடைய பிரதம ஆசிரியர் க தணிகாசலம் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன். ஓவியர் ஆசை ராசையாவினுடைய உற்ற நண்பர் திரு கமலசேகரம் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
தொடர்ந்து சிறப்பு பிரதியை பெறுவதற்காக சிடிபி.
இப்படி ஒரு இலக்கிய விழாவிலே, கவிதை விழாவிலே உரையாற்றுவதற்கு என்னை அழைத்தமைக்காக காயத்ரிக்கு எனது முதற்கண் நன்றிகள். கவிஞர் ஜெயசீலன் ஐயா அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று இந்த கவிதைகளை வாசிப்பதற்கு அந்த கவிதையின் தலைப்பிலே இருக்கின்ற இருட்டின் காதலி, இருட்டிலே வாசிப்பது அழகாக இருக்கும். நானும் கூட என்னுடைய கடமைகள் முடிந்த பின்னர் பத்து மணிக்கு பின்னர் இந்த கவிதையை அவர் கூறியது போன்ற ஒரு பிளெயின் டீ, அதாவது தேநீர் அருந்திக் கொண்டு இந்த கவிதைகளை வாசிக்கும் பொழுது அந்த அனுபவம் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாமல் இருந்தது.
දෙන්නම අත්සන් කරන්න ඕනලු.
பெண்களின் உணர்வுகளை ஆண்கள் மூலம்தான் எடுத்து காட்டுகின்ற ஒரு மரபு இருக்கின்றது தொன்று தொட்டு. பெண்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிக்காட்டுவதற்கான சந்தர்ப்பங்கள் குறைவாகத்தான் இருக்கின்றன. ஒரு பெண் தன்னுடைய உணர்வை பெண் ஒருவர் காட்டும் பொழுதுதான் அதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், எத்தனையோ திரைப்பட பாடல்களில் கூட ஒரு பெண் கவிஞர் கூறும் பொழுது அந்த உணர்வுகளை எங்களால் அறியக்கூடியதாக இருக்கின்றது. எனக்கு ஒரு கவிதை ஞாபகம் வந்தது, ஏதிலியின் காதலி, ஏதுமற்ற ஒருவரின் காதலி. அதே போன்ற அழகிய தலைப்பு தான் இந்த இருட்டின் காதலி. நேற்று போல் இருக்கிறது நினைவெங்கும் அனல் பரவ, ஆற்றுவோர் யாருமின்றி அலறி தவிப்பது போல், ஆற்றுவோர் யாருமின்றி அலறி தவிப்பது போல், காற்றோடு கதை பேசும் காரிகையின் கவி வரிகள், காற்றோடு கதை பேசும் காரிகையின் கவி வரிகள் வீற்றிருக்கும் நெஞ்சில் வேதனையை விதைத்து நிற்கும். ஆறுதலாக அந்த வரிகளை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கும் அந்த வேதனையை ஃபீல் பண்ணக்கூடியதாக இருக்கும். மற்றவர்களுடைய உணர்வை நாங்கள் அறிந்து கொள்வதுதான் அந்த ஃபீலிங் என்று சொல்வார். எம்பதி, சிம்பதி, எம்பதி அது மிக அவசியம். வைத்தியர்களுக்கு கூறுவார் எம்பதி வெரி இம்பார்ட்டன்ட். அது வைத்தியர்களுக்கு மாத்திரமல்ல, அனைவருக்கும் அவசியமானது. நெஞ்ச குமுறல் எல்லாம் நெருஞ்சி முள்ளாய் உரசி நிற்க, நெஞ்ச குமுறல் எல்லாம் நெருஞ்சி முள்ளாய் உரசி நிற்க, பிஞ்சு மன உணர்வை பிரியமாக கூறி இங்கு கொஞ்சம் தமிழ் மொழியில் கொள்ளையிட நீ அளிக்க, வெள்ளம் திரள்வது போல் வேதனையில் தவிக்கின்றோம். எல்லா உணர்வினையும் எங்கோ தொலைத்து இங்கு சொல்லாத சோகம் அதை சுட்டெரிக்கும் நினைவுகளை, எல்லா உணர்வினையும் எங்கோ தொலைத்து இங்கு சொல்லாத சோகம் அதை சுட்டெரிக்கும் நினைவுகளை, பொல்லா உணர்வுகளை பொல்லா உணர்வுகளால் பொசுங்கி மனம் தவிக்க இல்லா வலிகளையும் இதயத்தில் மூட்டி நின்றார். மிக அழகான வரிகள், நான் விதந்து உரைக்கவில்லை. இப்படி ஒரு இனிய சந்தர்ப்பத்தை, அதாவது இந்த கவிஞர்கள், ஆன்றோர்கள், தமிழ் வல்லாளர்கள் இருக்கின்ற ஒரு அவையிலே என்னையும் அழைத்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.